சாம்பார் ஊற்றுவியா?
ஊற்றுங்க.
சாப்பிடு. இதெல்லாம் ஏன்டா எடுக்கிற?
இன்று அமாவாசை. அமாவாசை தினத்தில் வாழை இலையில் ஒரு அற்புதமான உணவு, உருளைக்கிழங்கு மசாலா பொரியல், சாம்பார். வாழை இலையில் சாப்பிடுவது உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாழை இலையிலே சாப்பிடுங்க. ஆனால் சில கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாழை இலைக்கு பதிலாக வாழை இலை மாதிரி இருக்க பேப்பரில் உணவு கொடுக்குறாங்க. அது வேண்டாம், அது உடல் நலத்துக்கு கேடு. வாழை இலையிலே சாப்பிடுங்க, ஓகேங்களா? வாழை இலையில சாப்பிட்டா வந்து பல வியாதிகள் குணமாகும், உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது, வாழ்க்கையை வந்து கூட்டி கொடுக்கும், உணவும் ரொம்ப சுவையாக இருக்கும். So today is no moon day, that is Amavasai. So particularly in this day we eat in uh, plantain leaf, the banana leaf. So here is uh, potato masala, potato poriyal, curry, whatever you can say, it's nice. And pumpkin sambar. And eating in banana leaf, the plantain leaf, is very good for health, and uh, it cure many different uh, health problems, and the food also tastes good. So please eat in uh, plantain leaf. The food is very nice. My grandmother, my father, my father's brother, father's father and mother. As today is uh, Amavasai day, so we have to pray our uh, parents, grandparents, whoever they passed away.